வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னையில தடுப்பூசி செலுத்திய பிறகும் நாற்பது நாட்களுக்கு பிறகு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் இறந்து போயிருக்காருங்க. முகமது நஸ்ருதீன் அப்படிங்கிறவரு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அவரை நாய் கடிச்சிருக்கு. ஆட்டோ ஸ்டாண்ட்ல ஆட்டோ எடுக்க போகும்போது ஆட்டோவுக்கு அடியில் படுத்திருந்த தெருநாய் கடிச்சிருச்சு. உடனே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சுக்கு போயிருக்காரு. ராயபுரம் ஜிஹெச்சுக்கு போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக எந்தெந்த நாட்களில் தடுப்பூசி போடணுமோ அந்தந்த நாட்களில் தடுப்பூசியும் எடுத்துக்கிட்டாரு. ஆனாலும் அவருக்கு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு அவர் வந்து இறந்து போயிருக்காரு. செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி அவருக்கு ஃபீவர் ஏற்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவரை வந்து ரேபிஸ் வந்து தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துறாங்க. மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்படுறாரு. உடல்நிலை ரொம்ப மோசமாகி இறந்து போயிட்டார். சமீபத்தில் இறந்து போயிருக்காரு. அதனால இந்த தெருநாய்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றானுங்க பார்த்தீங்களா, அவனுங்கள மாதிரி அயோக்கியங்க யாருமே இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய அப்சர்வேஷன். குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள டெஃபினட்டாக நாய்களுக்கு அனுமதி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என் பார்வை. உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதனால தடுப்பூசி எடுத்துக்கிட்டாலும் ரேபிஸ் தொற்று ஏற்படுவதற்கு சான்ஸ் இல்லையே. ஒருவேளை ஆழமான காயங்களுக்கு அதுக்கு தனியாக ஊசி எடுத்துக்கணும். அது மாதிரி ஏதாவது ஊசி எடுத்துக்கல அப்படின்னா ஒரு சில கேசஸ் இப்படி நடந்திருக்கு. தடுப்பூசி எடுத்தும் இறந்து போற ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. அப்போ காயம் எப்படி ஏற்பட்டிருக்கு, லேசான காயமா இல்லை ஆழமான காயமா, இப்படியெல்லாம் பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது கட்டாயம். முகமது நஸ்ருதீன் அவர்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கிட்ட பொதுவாகவே நாய்கள்கிட்ட தயவு செஞ்சு சேஃப்டியாக இருந்துக்கோங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார்ல, அவர் மீது குண்டாஸ் வந்து போடப்பட்டிருக்கு. குண்டர் சட்டத்தில் அடைக்க சென்னை கமிஷனர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இது பெரிய டிபேட்டா மாறி இருக்குங்க. சில நாட்களுக்கு முன்பாக விசிகவினர் என்ன பண்ணாங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தினாங்க. இவர் தன்னை தற்காத்துக் கொள்ள அவர் மீது தாக்குதல் நடத்திய ஒன்று ரெண்டு பேரை இவர் பதிலுக்கு தாக்கியிருக்காரு. தற்காப்புக்காக இதை பண்ணியிருக்காரு. ஆனாலும் இவர் வந்து கைது செய்யப்பட்டார். விசிகவினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் எங்களை தாக்கிட்டாரு அப்படின்னு கொடுத்த புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டாரு. இதற்கு அண்ணாமலை கொந்தளிச்சு போயிட்டாரு. என்ன நடந்துக்கு இருக்கு, தற்காப்புக்காக ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் இப்படி பண்ணியிருக்காங்க, இவரை கைது பண்ணியிருக்காரு, காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சவங்க மேல எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொந்தளிச்சிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா குண்டர் சட்டத்தில் அடைக்க சென்னை கமிஷனர் உத்தரவு பிறப்பித்தது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், பீகார் அசம்பிளி தேர்தல் இந்த வருஷம் கடைசியில நடக்க இருக்கு. மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் பீகார்ல. இப்ப ராஷ்டிரிய ஜனதா தளம் என்ன அறிவிச்சிருக்காங்க தெரியுமா? தேஜஸ்வி யாதவ் என்ன அறிவிச்சிருக்காரு தெரியுமா? இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளிலும் ஆர்ஜேடி போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இது காங்கிரஸுக்கு ப பயங்கரமான ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. வாக்காளர் உரிமை யாத்திரையெல்லாம் கஷ்டப்பட்டு நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஆனால் ஆர்ஜேடி பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணுலையும் நாங்கள் தான் போட்டிடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது இப்போ ராகுல் காந்திக்கு பலத்த கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அண்ணாமலை அவர்களுக்கு மூன்று நாட்கள் வந்து ஃபீவர், அங்கே பாவம் கடுமையான காய்ச்சலில் வந்து அண்ணாமலை அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காரு. இப்போ அவருடைய ஃபாலோவர்ஸு, பாஜகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் அண்ணாமலை முழுமையாக குணம் பெறணும், அவர் பிஜேபியுடைய சொத்து, அவர் எங்களுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பலர் அவர் விரைவாக நலம் பெற பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இது நாலாவது டாபிக். அஞ்சாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சுப்ரீம் கோர்ட் இருக்காங்களே, அவங்க வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இருக்கார்ல, அவர் வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. முழு சட்டத்தையும் நிறுத்தி வைப்பதற்கான முகாந்திரங்கள் இதுல இல்லை, நாங்கள் காணவில்லை அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காரு. இது இந்திய கூட்டணிக்கு பலத்த கவலையை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செப்டம்பர் பதினாறாம் தேதி டெல்லி செல்கிறார் அப்படின்னு ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அதிமுக ஒன்றிணைப்பு குறித்து இப்போ பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் அதிமுக ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷாவையும் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு இப்போ சமீபத்தில். இப்போ அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி செல்கிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.